نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. صدق الله مولانا العظيم. பேரன்பிற்குரிய மூன் தொலைக்காட்சியின் ஒப்பற்ற நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு சலாம் சொல்வதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நேயர்களே, இன்று உலகம் தங்களுடைய அபரிமிதமான நாகரீக வளர்ச்சியை முன்னிட்டு அனைத்து இடங்களும் நீதியால் நிரப்பப்பட வேண்டும் என்ற ஆசை கொள்கிறது. நீதிக்கு புறம்பாக நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளை கண்மூடித்தனமாக பார்ப்பதற்கு தயாரில்லை. மனித உரிமை அமைப்புகள் அதற்காக எதிர்த்து குரல் கொடுக்கின்றன. மனித நேய சிந்தனையாளர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நீதிக்கு மாறாக நடக்கும் சம்பவங்களால் வேதனைப்பட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்கின்றார்கள். அனைத்திற்கும் மேலாக ஊடகங்களின் அபாரமான வளர்ச்சி, எங்கு சென்றாலும் பின்தொடர்ந்து செல்லும் மிக பெரும் சக்தி, இவைகளால் அறிவுலக சமுதாயம் இவ்வாறான நீதிக்கு புறம்பான காரியங்களுக்கு எதிராக நிற்கிறது. எனவேதான் நீதி நிறைந்த ஒரு உலக அமைய வேண்டும் என்று மனிதநேய மாண்பாளர்கள் விரும்புகின்றார்கள்.
மனிதன் எந்த நேரத்திலும் நீதிக்கு புறம்பாக தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. மனிதனுடைய மாண்புகள் சிதைக்கப்பட்டு விடக்கூடாது. அமைதியான மிக உயர்ந்த லட்சியத்துடன் மனித சமுதாயம் வாழ வேண்டும் என்று இஸ்லாமும் விரும்புகின்றது. அத்தகைய அற்புதமான மார்க்கம் நீதித்துறையை கட்டமைக்கும் பொழுது 5 அடிப்படை விஷயங்களை தன்னுள் கொண்டிருக்கிறது. முதலாவது ஹிஃப்துத்தீன், மார்க்க பாதுகாப்பு. இஸ்லாமிய வளையத்திற்குள் வந்துவிட்ட நிலப்பரப்புகளில் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாமை தங்களுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது வேறு சிந்தனைகளை தங்களுடைய மார்க்கங்களாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது வேறு இசங்களையும் மதங்களையும் தங்களுடைய கொள்கைகளாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் அனைவரும் தாங்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். தங்களுடைய கொள்கையும் தங்களுடைய மார்க்கமும் பாதுகாக்கப்பட்டது. அதை முழுவதும் பின்பற்றுவதற்கு இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது, அதனுடைய உரிமை எங்களுக்கு இருக்கின்றது என்ற எண்ணம் அவர்களிடையே வரும் அளவிற்கு அவர்களை நீதியுடன் நடத்துமாறு நீதி பரிபாலன சட்டத்தின் முதற்கூறு கூறுகிறது. இரண்டாவது ஹிஃப்துன் நஃப்ஸ், உயிர் பாதுகாப்பு. எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் நிச்சயமாக அவனது உயிர் எல்லா பொருட்களையும் விட மேலானதாக மதிக்கப்பட வேண்டும், துச்சமானதாக ஆக்கப்பட்டு விடக்கூடாது என்பதை தன்னுடைய இரண்டாவது கூறாக கொள்கிறது. எனவே நீதிக்கு புறம்பாக ஒரு மனிதன் நடத்தப்பட்டால், அவனுடைய உயிர் பிடுங்கப்பட்டால், அதை உலக மக்கள் அனைவரையும் கொல்வதற்கு ஒப்பிட்டு காட்டுகிறது. மூன்றாவது ஹிஃப்துல் அக்ல், அறிவு சிந்தனை பாதுகாப்பு. ஒரு மனிதன் தன்னுடைய சிந்தனா சக்தி, தன்னுடைய அறிவாற்றல், தன்னுடைய கொள்கை பலம், தனது எண்ண ஓட்டம், இவைகள் இந்த நிலப்பரப்பில் மதிப்பளிக்கப்படுகின்றது என்று அவன் நினைக்க வேண்டும். இல்லை, என்னுடைய எண்ணங்கள் நசுக்கப்படுகின்றன, என்னுடைய எண்ண ஓட்டம் இங்கே கசக்கப்படுகிறது என்று அவன் நினைக்கக்கூடாது. ஆனால் இந்த எண்ண ஓட்டங்களோ அவனுடைய அறிவுசார் சிந்தனைகளோ மனித குலத்தினுடைய மாண்பை எந்த விதத்திலும் குலைக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்பது ஒரு நியதி. பிற மனிதர்களுக்கு இடையூறாகவோ பிற சிந்தனைகளுக்கு குறைவுபடுத்தும் விதமாகவோ அந்த நிலை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களுடைய அறிவுசார் சிந்தனைகள் பாதுகாக்கப்படும். நான்காவது ஹிஃப்துல் இர்ல், மான பாதுகாப்பு. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இஸ்லாம் எந்த நிலப்பரப்பில் இருக்கின்றதோ அந்த நிலப்பரப்பில் தன்னுடைய மானம் பாதுகாக்கப்படும் என்ற உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவராக வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் தங்களுடைய மானத்திற்கு நஷ்டம் வந்துவிடக்கூடாது, தங்களுடைய மானம் பறிக்கப்படாது என்ற எண்ணம் அவர்களிடத்திலே இருக்க வேண்டும். ஐந்தாவது ஹிஃப்துல் மால், பொது மற்றும் தனிமனித சொத்துக்கள் பாதுகாப்பு. எந்த நிலையிலும் தங்களுடைய சொத்துக்களோ தங்களுடைய பொருள்களோ பறிபோகாது என்ற பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இந்த ஐந்தும் இஸ்லாம் கொடுக்கும் நீதித்துறையின் அடிப்படை கூறுகள் என்பதை அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.